கொங்கு மக்கள் முன்னணி அண்ணனோடு துணை நிற்கும், நாம் தமிழரோடு துணை நிற்கும். நன்றி, வணக்கம்.
தங்கை தமிழொலியின் எழுச்சி பாடல்.
நானோர் கணா கண்டேன் தோழி, தமிழ்நாட்டின் விடுதலை கேட்க பிறந்தவர் தானே நடத்தினார். அங்கு சட்டம் உடைந்தது, பகைவரின் தலைகள் வானில் பறந்தன தோழி. இந்த வையம் குருதியில் தோய்ந்து கிடந்தது. மானத்தின் வேகமோ தோழி, தமிழ் மாந்தரின் வீரத்தை என்னென்று சொல்வேன். நானோர் கணா கண்டேன் தோழி. ஈழத்தில் சிங்களம் என்றார், தமிழ் இல்லத்தில் இந்திதான் என்றும் குலைத்தார். வேழத்தை வென்றவர் நாட்டில் இந்த வீணர்கள் ஏன் வந்து மோதினார் தோழி. கூழுக்கு வழியற்று போனோம் என்றால் குலவீரம் கூடவா இல்லாமல் போனோம். பாழுக்கு வந்தார்கள் தோழி, வந்த பகைவரை வணங்காத தமிழ்நாடு வாழி. நானோர் கணா கண்டேன் தோழி. வீண் சண்டை போட்டதும் இல்லை, தமிழர் வீணாக வந்ததை விட்டதும் இல்லை. தூணொன்று சாய்ந்தாலும் சாயும், தமிழர் தோள் வீரம் இதுவரை சாய்ந்ததே இல்லை. ஆணென்று வாழ்ந்தவரெல்லாம் இங்கே ஆமை போல் அடிமை போல் உயிர் வாழ்ந்ததில்லை. பூணாத போர்க்கோலம் பூண்டார், பகைவர் புலியோடு மோதினார். என் செய்வோம் தோழி, நானோர் கணா கண்டேன் தோழி. காதலர் வரவில்லை தோழி, அவர் களத்திலே இருக்கட்டும் இங்கென்ன வேலை. மோதட்டும் பகைவர்கள் முன்னால் தோழி, முத்தமும் சத்தமும் வெற்றிக்கு பின்னால். மாதர்கள் வீரமே பெரிதாம், அவர் மாண்டாலும் போரிலே மாளட்டும் என்பேன். ஆதலால் இசைப்பாடு தோழி, தமிழ் அன்னையின் புகழ்பாடு வாழட்டும் நாடு. அன்னையின் புகழ்பாடு வாழட்டும் நாடு. அன்னையின் புகழ்பாடு வாழட்டும் நாடு. நன்றி.
சிறுபா.